ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். பொதுவாகவே ஆதிகாலம் முதலாகவே நம்ம முன்னோர்கள் பலவிதமான தாந்திரிக முறைகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்கு, நேர்மறை ஆற்றலை நாம் பெருக்கிக் கொள்வதற்கு, அப்படி நேர்மறை ஆற்றலை பெருக்கி அதன் மூலமாக நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, நம்மளுடைய காரியங்கள் தடையின்றி நடைபெறும் அப்படின்னு சொன்னா, இது போன்ற தாந்திரிகங்களை நம்ம முன்னோர்கள் நிறைய எளிமையான முறையில கொடுத்துருக்குறாங்க. அந்த வரிசையில நம்ம எளிமையான எல்லோராலும் கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான், பலரும் மறந்துவிட்ட ஒரு விஷயம். சிலர் கிராமங்களில் அதை ஃபாலோ பண்றாங்க, நகரங்களில் பலரும் மறந்துட்டாங்க. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்கள் வந்ததுனால அடுத்தவர்களுக்கு இடையூறா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்திலே பல விஷயங்களை செய்யறத குறைச்சிட்டோம். ஆனாலும் சில பேர் அந்த தாந்திரிகத்தை தவறாக செய்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பூசணிக்காய் திருஷ்டி சுற்றி ரோட்டில் உடைச்சி மற்றவங்கள வழுக்கி விழ வச்சிடுறது. அப்படி செஞ்சால் ஒன்று தவறாக செஞ்சிடறாங்க, இல்லைன்னா செய்யவே மாட்றாங்க. இப்படித்தான் நம்மளுடைய நிலை இன்றைய காலத்தில் இருக்கு. பலவிதமான தாந்திரிகங்கள் அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நமக்கான திருஷ்டியை போக்கக்கூடியதும், அதே சமயத்தில் நேர்மறை ஆற்றல் பெருக்கக்கூடியதுமாக அற்புதமான தாந்திரிக வரிசையில் தூப தாந்திரிக வசியம். இந்த அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் காமிப்போம். இந்த சாம்பிராணி தூபம் காமிப்பது எதற்காக அப்படின்னு சொன்னால், அந்த வீட்டில் இருக்கிற துர்சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றலை, இறை நிலைகளை, இறை அம்சத்தை அந்த இடத்துல ஆவாகனம் செய்வது. பொதுவாகவே வாசமாக இருக்கிற இடத்தில் இறைவன் வாசம் செய்வான், மகாலட்சுமி வாசம் செய்வாள், செல்வம் அங்கே செழிக்கும் என்பது காலங்காலமாக இருக்கிற ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மையும் கூட. அதனால்தான் நம்ம வாசனையான மலர்களால் ஆலயங்களில் இறைவனுக்கு பூஜிப்பதும் அந்த மலர்களை சாற்றி வழிபடுவதும் நம்ம செய்வோம். அதே போலதான் வீடுகளிலும் ஒரு நறுமணம், இயற்கை நறுமணம் மிக்க மலர்கள் என்பது ஒரு நேர்மறை ஆற்றலை அந்த இடத்துல உண்டு பண்ணும், மனதை மகிழ்ச்சிக்கும் செய்யும். இயற்கையான அந்த மலர்களானது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிரியேட் ஆகுவதற்கு வழிவகை செய்யும். அதனால தான் மலர்கள் எப்போதுமே பொன்னை வைக்கிற இடத்தில் பூவை வைங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலர்கள் வந்து இயற்கையிலே வாசம் தரக்கூடியது, அந்த இடத்துல செல்வத்தை கொழிக்கும் தன்மையை ஏற்படுத்தக்கூடியது. அதனால்தான் கடவுளுக்கு வந்து அலங்காரங்கள் நகைகளாக இல்லைனாலும் பரவாயில்ல, மலர்களால் ஒரு மலரை வைத்து அர்ச்சனை செய்யுங்கள், பூஜைங்கன்னு சொல்வதற்கு காரணம் அதுதான். சரி, அதெல்லாம் போட்டோம். நாம இன்னைக்கு பண்ண போறது அற்புதமான ஒரே ஒரு தூபம் தான். அந்த தூபத்துல நாம போடுகிற அந்த பொருட்களோட தன்மைக்கு ஏற்ப அது வந்து நமக்கான அபாரமான ஆற்றலை நமக்கு வழங்கும், நமக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தூபமாக இருக்க போகுது. பதிவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செய்கிற அன்றாடம் நம்ம வீடுகளில் போடப்படுகிற அந்த சாம்பிராணி தூபம், அதில் பல மூலிகைகளை கலந்து இப்போ போடுறோம். ஆனாலும் முக்கியமான ஒரு சில மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது அந்த மூலிகைக்கான குணாதிசயங்கள் வெளிப்படும் போது நமக்கான அதற்கான நேர்மறை ஆற்றல் என்பது சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக வெளிப்படும் அப்படி என்பதுதான். பொதுவாக போடுகிற சாம்பிராணி தூபத்தோடு சேர்த்து அல்லது தனியாகவே நாம் தூபத்தை உண்டு பண்ணி நம்ம சொல்ல போகிற இந்த இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது அதற்கான ஒரு நல்ல பலனை நம்ம பெறலாம். இதை எப்போ எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் செய்வது சிறப்பு. ஆனால் பலருக்கும் வந்து தினமும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்களோ அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையோ அல்லது ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாகுது, இப்படி 3 2 1 இப்படி எது உங்களுக்கு வசதியோ அந்த நாட்கள்லையாவது வாரத்தில் கண்டிப்பாக இதை செய்கிற பட்சத்தில் எந்த ஒரு நிலையிலுமே நேர்மறை ஆற்றல் என்பது குறையாமல் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் பெருகி கொண்டே இருக்கும். அதற்கான மூலிகைக்கு ஏற்ப சில தன்மைகளும் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே சாம்பிராணி போட்டோன்னா ஒரு நல்ல வீடு வந்து ஒரு லட்சுமி கடாசமாக இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிஞ்சது. இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது மெயினாக இந்த புகை நம்ம வந்து வீட்டில் போடும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி பொட்டுக்கள் வீட்டுக்குள்ளே வராது. இடுக்கில் இருக்கிற பூச்சிக்கள்லாம் வெளியேறிடுமே தவிர மீண்டும் உள்ளார பூச்சிகள் வராது. இதுதான் நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயம். இப்போ பொதுவாகவே வந்து மாலை நேரங்களில் புகையை போட்டோம்னா கொசு வராது. கொசுவத்தி ஏற்றுவதற்கு பதிலாக மாலை நேரங்களில் இன்னமும் கிராமங்களில் சில அந்த பனி இடங்கள்லாம் வந்து புகை மூட்டம் போடுவது வழக்கமாக வச்சுருப்பாங்க மாலை நேரங்களில். அந்த புகை மூட்டத்தினால கொசு வந்து வராது, அவங்களால ஒரு கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்ய முடியும்.
கிராமங்கள்லேயும் அதே போல் சில வீடுகளில் போடுவது வழக்கம். நாம் ஒரு சின்ன அந்த தூப கரண்டியாலேயோ அல்லது ஏதாவது ஒரு தகடு தட்டுக்களாலேயோ வச்சு நம்ம வந்து இந்த தூபங்கள்லாம் மேற்கொள்ளலாம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சந்தன தூபம். சந்தன தூபம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சந்தன கட்டையிலேருந்து எடுக்கப்பட்ட தூளாலேயோ அல்லது சந்தன வில்லைகள்லேருந்து எடுக்கப்பட்ட தூளாலேயோ நன்றாக தூளாக்கி நம்ம வந்து அதன் மூலியமாக மரக்குச்சிகளை போட்டு தூபம் ஏற்றி அதில் வந்து சாம்பிராணி போட்டாலும் போடலாம், போடாட்டியும் பரவாயில்ல. சாம்பிராணி தூபத்தில் இதை சேர்த்தாலும் சேர்க்கலாம், அல்லது வெறுமனே நம்ம வந்து சந்தனத்தில் ஒரு தூபத்தை ஏற்படுத்தி அந்த தூபத்தை நாம் வீடு முழுசுக்கும் பரவ செய்யும் போது நமக்கு வீடு வாசம் என்பது நிறைந்ததாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சந்தன தூப வாசனைக்கு இறைவனே இறங்கி வந்து அருள் புரிவான், இறைவனே இதுக்கு மயங்குவான்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த சந்தன தூபமானது நமக்கு நேர்மறை ஆற்றலையும் லட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, நாம் மனதிலே நினைக்கிற காரியங்களை நினைத்தபடியே நடத்தி தரும் ஆற்றல் இந்த தூபத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ரெண்டாவதா சாம்பிராணி தூபம். இது பொதுவாகவே அனைவரும் செய்கிற ஒரு விஷயம்தான். இந்த சாம்பிராணி தூபத்தை நாம் வீட்டிலே போடும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதோடு நமக்கு இருக்கிற திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம் அப்படின்னு சொல்லப்படுகிற எதிர்மறையான கெட்ட செயல்பாடுகளால் ஏற்படுகிற துர்சக்திகள் அல்லது துர் சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் இது போன்ற விஷயங்களை நீக்கக்கூடிய தன்மை மிகுந்தது இந்த சாம்பிராணி தூபம். அதனால தான் பொதுவாகவே அனைவரும் நீண்ட காலமாக சாம்பிராணி தூபத்தை போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக சாம்பிராணி தூபத்தை செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போட வேண்டும் என்பது நம் முன்னோர்கள் வாக்கா இருக்கு. அடுத்தது ஜவ்வாது தூபம். இந்த ஜவ்வாது தூபத்திற்கு மகாலட்சுமியும் குபேரனும் அடிமைகள். இந்த தூபத்திற்கு அவர்கள் மயங்கி நமக்கு அருள் புரிவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஜவ்வாது, சந்தனம், அத்தர் இது போன்ற வாசனை பொருட்கள் நாம் வந்து தேவதைகளை ஆவாகனம் செய்வதற்கு, வசியம் செய்வதற்கு இந்த மூலிகைகளை பயன்படுத்துவது என்பது தொன்று தொட்டு காலமாகவே இருக்கிற விஷயம். அப்படிதான் இந்த ஜவ்வாதை நம்ம வந்து தூபமாக வீட்டிலே போடும்போது நமக்கான செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும், பண வரவு என்பது அதிகரிக்கும். இன்புட் மட்டும்தான் இருக்கும், அவுட்புட் என்பது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அத்தியாவசிய செலவுகளை தவிர வெட்டி செலவுகள் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த தூபத்தை நாம் வந்து மேற்கொள்ளும் போது நாமளே வேணான்னு நினைச்சாலும் வருகிற செல்வத்தை நம்மளால் தடுக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது.
அகிலி தூபம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த அகிலி செடியோடைய இலைகள், பட்டைகள், அதோடைய தண்டிலிருந்து எடுக்கப்படுகிற அந்த அகிலி பட்டை, அகிலி இலை, இதை ரெண்டுத்தையுமே காய வைத்து தூபம் போடுவதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் செல்வ வளம் பெருகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தீபம் நமக்கு தெய்வ கடாட்சத்தை வீட்டிலே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது துகிலி தீபம். இதுவும் அகிலி போல தான் ஒரு வகையான செடி. இதனுடைய பட்டை, இலைகள் இதெல்லாம் காய வைத்து தூபம் போடுவதனால் வீட்டில் பொதுவாகவே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், சிறப்பான ஒரு நிலையும் நம்ம வீட்டில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது துளசி தீபம். துளசி தீபமானது துளசி இலைகளை காய வைத்து அதை நம்ம அந்த தூபத்தில் நம்ம போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே துளசி லக்ஷ்மியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. திருமாலின் விருப்பமான ஒரு மூலிகை. இப்போ இந்த துளசி இலைகளால் நம்ம தூபம் போடுவதனால் வீட்டிலே நறுமணமும் அதே சமயத்தில் அந்த லக்ஷ்மி வாசம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே துளசி செடியை வீட்டோட முன்னாடி வைக்கும்போது நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் என்பதை இல்லாமல் போக்கும், நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். பெருமாளுக்கு உகந்த இந்த துளசியோடைய தூபம் போடுவதால் எப்போதுமே திருமாலின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. தூதுவளை தூபம். தூதுவளை இலையை காய வைத்து அதில் நம்ம தூபம் போடும்போது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் சொல்லப்படுது. குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். குலதெய்வம் அருள், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் தூதுவளை இலையுடைய அந்த தூபத்தினால் நம்ம பெற முடியும். எளிமையான முறை தான் இதெல்லாம். ஒவ்வொரு வாரத்திலையும் ஒவ்வொரு நாள்லையும் ஒரு ஒரு மூலிகைகளை நம்ம பண்ணும்போது அனைத்து விதமான பலன்களையும் நம்ம பெற முடியும் அப்படின்றது இதுல இருந்து தெரியுது. அடுத்தது வெள்ளை குங்கிலியம். இந்த வெள்ளை குங்கிலியம் என்பது பார்த்திங்கன்னா துர்சக்திகளை நீக்கக்கூடியது. எதிர்மறை ஆற்றலை எராடிகேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை குங்கிலியம். வாசனை இதுலேருந்து அதிகமாக வரும். இதை வத்தி சாம்பிராணிலாம் யூஸ் பண்ணுவது வழக்கம். அது போல தான் நாமளும் இந்த தூபத்தை மேற்கொள்ளும் போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிகளை நம்ம போக்கிக்க முடியும். அடுத்தது வெண்கடுகு தூபம். இந்த வெண்கடுகுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பகையாளிகளை நம்ம இல்லாமல் ஆக்க முடியும். இந்த தூபத்தினால பகையாளிகளே இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் வீட்டில் கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த சண்டை பிரச்சனை என்பது நீங்கி ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான ஒரு முறை தான் இது. இதையும் நம்ம ரெகுலராக வீட்டில் பயன்படுத்தலாம்.
அடுத்தது மருதாணி விதை தூபம். இந்த மருதாணி விதை தூபம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை போக்கக்கூடியது. பில்லி, சூனியம், ஏவல், துர்சக்திகள் இது போன்ற நடமாட்டங்கள் எதையும் வீட்டில் இல்லாமல் விலக்கக்கூடியது. இதுவும் வந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜிகளை எராடிகேட் செய்வதனால் நமக்கு ஒரு சிறப்பான ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வேப்பம் பட்டை தூபம். வேப்ப மரத்தோட பட்டைகள், இந்த குச்சிகளில் கூட நம்ம வந்து தூபம் போட முடியும். இப்படி போடுறதுனால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல், மருத்துவ குணம், அது மட்டுமல்லாது துர்சக்திகளை நீக்கக்கூடிய ஒரு தன்மை. கொசு தொல்லை மெயினாக இருக்காது. எல்லாத்த விட அந்த கொசுவோட தொல்லை மெயினாக இருக்காது. இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த வேப்பம்பட்டை அந்த குச்சிகள்னால் ஏற்படுத்துகிற அந்த தூபத்தினால் நாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பலனை நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்தது நன்னாரி வேர் வசியம். இந்த நன்னாரி வேர் நாட்டு மருந்து கடையில் எல்லா பொருளுமே, நம்ம சொன்ன எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்படி இந்த நன்னாரி வேரை வந்து நம்ம வந்து தூபமாக போடும்போது ராஜவசியம் என்கிற ஒரு சிறப்பான வசியம் உண்டாகும். அதே போல கணவன் மனைவி வசியம், கணவன் மனைவி ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். இது ஒரு சிறப்பான ஒரு வசீகரத்துக்கான அதிகமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு தூபமாக இந்த தூபம் இருக்கு. இதுதாங்க. இது போன்ற இன்னும் பல விஷயங்கள்ல பல பொருட்கள்ல நம்ம தூபம் போட முடியும். இருந்தாலும் இது வந்து ஒரு சுலபமாக அனைவராலும் எளிமையாக போடக்கூடிய ஒரு அன்றாடம் நம்ம நாட்டு மருந்து கடைகளை வாங்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்குது. அதனால இந்த தூபங்களில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்தால் போடுகிற போது மாற்றி மாற்றி வாரத்தில் இந்த வாரம் ஒன்று, அடுத்த வாரம் ஒன்று, இப்படி மாற்றி மாற்றி நம்ம போடும்போது நம்ம அனைத்து விதமான இந்த தூபத்தினால் ஏற்படுகிற நற்பலன்களை நம்ம பெற முடியும். வாரத்தில் 3 நாளோ அல்லது 2 நாளோ அல்லது ஒரு நாளாவது இது போன்ற தூபங்களை வீட்டில் மாலை நேரங்களில் போடுவதால் எப்போதுமே நமக்கு நேர்மறை ஆற்றல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். குறையாத செல்வமும் கிடைத்து கொண்டே இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கான சூழ்நிலைகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எளிமையான இந்த முறையை அனைவரும் செய்து பயன்பெறலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.